ஸ்ரீ பராசராஹ பதினேழாவது ஸ்லோகம் எட்டாவது அத்தியாயத்தில் நித்யை வைஷா ஜெகன்மாதா விஷ்ணோ ஸ்ரீரணபாயினி யதா சர்வகதோ விஷ்ணுஸ்ததைவேயம் த்விஜோத்தமா. எப்பெரு எப்படியானால் எம்பெருமான் நித்யனோ, எப்படியானால் எம்பெருமான் ஜெகத் பிதாவாக ஆகின்றானோ, எம்பெருமானுக்கு எம்பெருமான்கிறதான பிரம்மத்துவம் ஏற்பட்டது எவளாலேயோ, எவளோடு ஒரு க்ஷணமும் பிரியாமல் இருக்கக்கூடிய காரணத்தினாலேதான் எம்பெருமானுக்கு அத்தனை விதமானதான மேன்மையும் ஏற்பட்டிருக்கின்றதோ, சகல பிரகாரத்தினாலேயும் எம்பெருமானுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் எவள் இருப்பாளோ, அப்படிப்பட்டதான பிராட்டி அவளுடையதான சரித்திரம், அதனால அவள் இங்கே வந்து அவதரித்தாள் என்பது நம்மால ஏற்றுக்கொள்ள முடியாதது, கேள்விப்பட்டிராதது மாதிரி இருக்காம். நித்யை வைஷா ஜெகன்மாதா ஜெகன்மாதா விஷ்ணோ ஸ்ரீரணபாயினி யதா சர்வகதோ விஷ்ணுஸ்ததைவேயம் த்விஜோத்தமா அர்த்தோ விஷ்ணுரியம் வாணி. இப்போ அவ ரெண்டு பேரும் எப்படி எப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள்ங்கிறத காண்பிக்கிறார். அர்த்தோ விஷ்ணுரியம் வாணி, பெருமாள் அர்த்தமாக இருக்கிறான், இவள் சொல்லாக இருக்கிறாள். பிராட்டி சொல்லாக இருக்கிறாளாம், பெருமாள் அர்த்தமாக இருக்கிறான். ஏன்னர் வாணி ஸ்திரீலிங்க சப்தம், அர்த்தம் சாதாரணமாகவே சொல்லையும் அதனுடைய பொருளையும் பிரிக்க முடியாது. வாகர்த்தாவிவ சம்பிருக்தவுன்னு காளிதாசனும் சொன்னார். சொல்லையும் பொருளையும் பிரிக்க முடியாது. அதுல வாக்கு அர்த்தம்னு காளிதாசன் சொன்னார். வாக்கு ஸ்திரீலிங்க சப்தம், அர்த்தம்ங்கிறது புல்லிங்க சப்தம். இங்க புல்லிங்க சப்தமானதான அர்த்தம்ங்கிறது பெருமாள் அப்படின்னா அவோ வாணி. இப்ப வாகர்த்தாவிவ சம்பிருக்தவுன்னு காளிதாசன் சொன்னார்னா அதுக்கு காரணம், மூல காரணம் இங்க இருக்கக்கூடியதான இந்த பிரயோகம்தான். அவர் விஷ்ணு விஷயத்திலேயும் பிராட்டி விஷயத்திலையும் காண்பித்ததை தன் இஷ்ட தேவதையானதான சிவன் விஷயத்திலேயும் பார்வதி விஷயத்திலையும் அவர் எடுத்துட்டார். Swami Desikan திருஉரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார் அப்படின்னார். திருஉரையாய் வாணி, தாம் பொருளாய் நிற்பார் அப்படி இருக்கக்கூடியவர்னு. அப்போ திருஉரை வாணி ஸ்ரீஹி, அர்த்தோ விஷ்ணு தாம் பொருள் அப்படி இருக்கக்கூடியது. அர்த்தோ விஷ்ணு ரியம் வாணி. அடுத்தது நீதிரேஷா நயோ ஹரிஹி. நீதிஹிங்கிறதான ரூபத்துல பிராட்டி இருப்பாளானால் நியாயம் நயம் நியாயம்ங்கிறதான விஷயத்துல எம்பெருமான் இருக்கிறான், அந்த ரூபத்துல எம்பெருமான் இருக்கிறான். நீதிரேஷா நயோ ஹரிஹி.